அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ரொம்பவே ஃபைபர் ரிச்சான அவல் வச்சு ஒரு அருமையான டேஸ்டி டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ஹெல்த்தியான டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கோம். நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். சின்ன கப்பில் ஒரு கப் அவல். அவலை நம்ம ஒரு 2 தடவை அழுக்கு போக வாஷ் பண்ணிக்கலாம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணிட்டோம். லேசாக தண்ணியை மட்டும் தெளிச்சுக்கோங்க போதும். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஊறட்டும். நான் லேசான அவல் எடுத்தனால 5 நிமிஷம் போதும். சப்போஸ் நீங்கள் திக்கான அவல் எடுத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவல் வந்து ஒரு 5 மினிட்ஸ் பாருங்கள் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம். எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வரிசையாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்க்கலாம். பாருங்கள், சின்ன சைஸ் கேரட் ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக குடமிளகாயும் வந்து ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கோம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஸ்மைல் திருமலைங்கிறவங்க அவல் ரெசிபி போட சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி இதை அப்லோட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஒரே ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாயும் ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயம்,
மாமா, ஒருவேளை இதை சாப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பண்ணுவ?
ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நீங்கள் தேங்காயும் வேணும்னாலும் கொஞ்சம் துருவி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துப்போம். இதோட கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம்.
மாமா,
அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட வேண்டிதான்.
இதை அந்த கடவுளா பார்த்து நமக்கு சாப்பிட கொடுத்ததா தான் இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிப்போம்.
நமக்கு எதுவும்
சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். தண்ணி எதுவுமே நம்ம விட வேண்டாம். அவல் ஊறின தண்ணி, இந்த காய்கறிகளோட தண்ணியே போதும். ஃபஸ்ட்டு கலந்துட்டு அப்புறமா தேவைப்பட்டால் நம்ம தண்ணியை தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுப்போம். சேர்த்து கலந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது பாருங்கள். லைட்டாக நம்ம தண்ணியை தெளிச்சிக்கலாம். தெளித்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியாக கலந்தாதான் நம்ம தவாவில் போட்டு தட்ட முடியும். தோசை தவாவில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதும் ஒவ்வொன்றா போட்டு இப்போ நம்ம கடாயில் தட்டி எடுக்க போகிறோம். நீங்கள் சின்ன சின்னதாக கூட 2-3 கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா வந்துடும் ஈஸியாக. உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வாழை இலை, பட்டர் பேப்பர்லலாம் தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்க்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வெறும் அவலை வச்சு ரெசிபி பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம காய்கறிகள்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்கலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்காக செஞ்சு தரலாம். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். நம்ம சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சு தான் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு. அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். ரெடியாக எடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ணுவோம். சூப்பராக இருக்கும். மேலே வந்து அந்த கொத்தமல்லி, வெஜிடபிள்ஸ் எல்லாத்தோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தவாவில் இன்னொன்று போட்டு கையில் லைட்டாக தண்ணியை தொட்டு தட்டிக்கலாம். மீதி எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நீங்கள் ப்ரொசீஜர் தான் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அடுப்பை நம்ம மிதமான சூட்டில் வச்சாதான் உள்ளே உள்ள காய்கறிகளும் வேகும், நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி நம்ம இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே அவலோட அரிசி மாவு சேர்த்து காய்கறிகள்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.